2025 தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
இந்த 2025 தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்னா, வடிவேல் சொல்கிற மாதிரி எந்த விஷயத்தை பண்ணணும் பிளான் பண்ணி பண்ணணும். தனுசு அப்படின்னாலே வில்லுன்னு அர்த்தம். இலக்கில்லாத பயணம் எப்படி வெற்றி அடையாதோ, எந்த இடத்த அடிக்கணுமோ அதை பிளான் பண்ணி பண்ணும்போது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த 2025 இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழைய வீடு இருந்தால் அதை ரெனோவேட் பண்ணக்கூடிய காலம் இந்த நாளில் வரும். அதே மாதிரி 2025 ஃப்ளாட் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். மிஸ்கம்யூனிகேஷன் எல்லாமே ப்ராப்பராக ஆகக்கூடிய சமயம். அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு பக்காவாக அமைஞ்சிரும்.
தனுசு ராசியை பொறுத்தளவு வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்பு. அப்ப அந்த அம்புக்கு வந்து இலக்கு தெரியாது, அதை யாரு சரியா ட்ரிகர் பண்றாங்க. நம்ம வந்து அர்ஜுனனை வந்து தனுர் ராசின்னு சொல்லுவோம். அந்த அர்ஜுனனுக்கு சாரதியாக கண்ணனே நின்னார். அவர் வந்து ரிஷபம் ரோஹிணி. அப்ப அந்த ட்ரிகர் பண்றதுக்கு கரெக்டான ஆள் வந்து கூட இருக்கணும். இல்லைன்னா இந்த அம்பு இலக்கை நோக்கி சரியாக பயணிக்காது.